குருவடிகளை சரணம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் பதினெட்டு சித்தர்கள் பாடிய பாடல்களும் அந்த பாடல்களுக்கான விளக்கமும் பற்றி பார்த்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில அடுத்ததா நம்ம பார்க்க போற சித்தர் குதம்பை சித்தர் இவங்களும் திருக்குறள் மாதிரி ரெண்டு ரெண்டு வரிகள்ல அழகா முப்பத்தி ரெண்டு பாடல்கள் சொல்லியிருக்காங்க இதலாவது பாடல் வெட்ட தன்னை மெய்யின்றி இருப்போர்க்கு பட்டயம் ஏது குதம்பாய் பட்டயம் ஏது கடி தாங்க வெட்டவெளி அப்படிங்கிறது சீதா குதம்பாய் குதம்பே என்னும் அணிந்த பெண் பொருள் இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா பல ஆண்டுகளாக கடுந்தவும் புரிந்து ஞானம் பெற்ற பின் ஆகாயம் என்னும் வெட்ட வெளிதான் அதாவது சிதாகாசம் அதுதான் உண்மையானது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட ஞானிக்கு தாமிர சாசன பட்டயம் எதற்காக காதனி அணிந்த பெண்ணே பட்டயம் எதற்காக அப்படின்னு கேட்டிருக்காரு அடுத்தது இரண்டாவது பாடல் மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் ஏதுக்கடி குதம்பாய் கற்பங்கள் ஏதுக்கடி மெய்ப்பொருள் அப்படின்னா உண்மையான பொருள் கற்பம் அப்படின்னா தன்னை உண்டவர்களை இளமையுடனும் நோயின்றியும் மரணமின்றியும் வாழ வைக்கும் யோக மருந்து சோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா உண்மையான பொருள் இதுதான் என கண்டு பிறப்பு இறப்பு அற்று விளங்கும் உண்மையான ஞானிக்கு இறக்காமல் இருக்க பயன்படக்கூடிய காய எதற்காக காதனி அணிந்த பெண்ணே கற்பங்கள் எதற்கு அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள் கற்பம் அப்படிங்கிறது காயக்கற்பம் என்ற மருந்து அதை உண்டவர்கள் இளமையுடனும் நோயின்றியும் நீண்ட காலம் வாழலாம் யோகிக்கு இந்த காய கற்பம் தேவையில்லை யோகியானவர் தம்முடைய அட்டாங்க யோகத்தினால் அட்டமா சித்திகளை சிவ சாயுச்சியமும் பெற்று விடுவதால் அவருக்கு இந்த காய கற்பம் தேவையில்லை அப்படின்னு குதம்பை சித்தர் சொல்லியிருக்காரு அடுத்தது மூணாவது பாடல் காணாமல் கண்டு கருத்தோடு இருப்போர்க்கு வீணாசை எதுக்கடி குதம்பாய் வீணாசை எதுக்கடி வீணாசை அப்படின்னா பற்று அப்படின்னு அர்த்தம் ஒன்றை காணாமலேயே தன் ஞானக்கண்ணால் கண்டு நம்பிக்கையுடன் ஆசையின்றி இருப்பவருக்கு வீணான ஆசை அதாவது பற்று அப்படிங்கிறது எதற்காக காதனி அணிந்த பெண்ணே வீணாசை எதற்காக அப்படின்னு சொல்றாருங்க இதுதாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது நான்காவது பாடல் வஞ்சகம் அற்று வழிதன்னை கண்டோர்க்கு சஞ்சலம் எதுக்கடி குதம்பாய் சஞ்சலம் எதுக்கடி வஞ்சகம்னா நம்மளுக்கே தெரியும் ஏமாற்றும் குணம் சஞ்சலம் அப்படின்னாலும் துயரம் மனக்கவலை அப்படிங்கிறது அர்த்தம் அப்படி பார்த்தா இந்த பாட்டுக்கு ஏமாற்றம் இன்றி வாழும் வழிமுறையை அறிந்தவருக்கு துயரம் எதற்காக காதணி அணிந்த பெண்ணே துயரம் எதற்காக அப்படின்னு கேட்டிருக்காரு இதுதாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது ஐந்தாவது பாடல் ஆதாரமான அடிமுடி கண்டோர்க்கு வாதாட்டம் ஏது கடி வாதாட்டம் வாதாட்டம் அர்த்தம் அதனால இந்த பாடல் மூலமா ஆதாரமான மூலத்தையும் சிதாகாசத்தையும் கண்டறிந்தவர்களுக்கு சொற்போர் எதற்காக காதனி அணிந்தவளை சொற்போர் எதற்காக அப்படின்னு கேட்டிருக்காரு இதுதாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்த ஆறாவது பாடல் நித்திரை கெட்டு நினைவோடு இருப்போர்க்கு முத்திரை ஏது கடி கோதம்பாய் முத்திரை ஏது கடி தூக்கத்தை விட்டு விழிப்புடன் இருப்பவருக்கு முத்திரைகளான பைரவி அதாவது மூக்கு முனை அடுத்தது சாம்பவி அப்படின்னா நெற்றிக்கண் கேசரி அதாவது உச்சிக்கண் ஆகிய முத்திரைகள் எதற்கு காதனி அணிந்த பெண்ணே முத்திரைகள் எதற்கு அப்படின்னு கேட்டிருக்காரு யோகிகள் மூக்கு முனையில் கவனத்தை செலுத்தி மன ஒரே நிலையில் நிற்க செய்வார்கள் இது ஒரு திரை நீக்கம் ஆகும் நெற்றி கண்ணான ஆக்ஞாவிலும் உச்சி கண்ணான துரியத்திலும் உள்ள திரைகளை தங்களது யோக சாதனைகளால் நீக்கிக் கொள்வார்கள் அதனால இவ்வளவு விழிப்போடு இருப்பவர்களுக்கு முத்திரைகள் எதற்காக அப்படின்னு கேட்டிருக்காரு அடுத்தது ஏழாவது பாடல் தந்திரமான தலந்தண்ணில் நிற்போர்க்கு மந்திரம் ஏது கடி கோதாய் மந்திரம் ஏதுக்கடி தந்திரம் அப்படின்னா ஞான நூல் ஞான நூல் அப்படின்னா திருமந்திரம் அதையே எடுத்துக்காட்ட ஞானம் தரும் நூல்களை கற்று அதன் வழியில் நடப்பவர்களுக்கு உத்தியம் எதற்கடி குதம்பாய் உத்தியம் எதற்கடி சத்தியமான அப்படின்னா உண்மையான உத்தியம் அப்படின்னா யாகம் அப்படின்னு அர்த்தம் சோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா உண்மையான தவ இருப்பவர்களுக்கு யாகம் எதற்காக காதனி அணிந்தவளே யாகம் எதற்காக சத்தியமான தவத்தில் இருப்போர்க்கு அந்த தவமே மேலானதாகும் அவர்களுக்கு யாகங்களால் எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது ஒன்பதாவது பாடல் நாட்டத்தை பற்றி நடுவனை சேர்வோர்க்கு வாட்டங்கள் ஏது கடி குதம்பாய் வாட்டங்கள் ஏது கடி நாட்டம் அப்படின்னா குறிக்கோள் நடுவனை அப்படின்னா அநாகதம் என்ற நடு ஆதாரம் இது பனிரெண்டு இதழ்களை உடையது இதில் அமர்ந்திருப்பவர் ஒரு ஆவார் இவரை சேர்ந்து அந்த ஆதார தியானத்தில் இருப்பவருக்கு துன்பம் இல்லை வாட்டம் அப்படின்னா வருத்தம் துன்பம் சோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா குறிக்கோளுடன் சிகாரமாகிய ஒரு சேர்வோருக்கு வருத்தம் எதற்காக காதனி அணிந்தவளே வருத்தங்கள் எதற்காக அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட பொருள் அடுத்தது பாடல் பத்து முத்தமிழ் கற்று முயங்கும் மெய்ஞானிக்கு சத்தங்கள் ஏது கடி கூதம்பாய் சத்தங்கள் ஏதுக்கடி சொற்பொருள்னு பார்த்தா முத்தமிழ் அப்படின்னா மூன்று தமிழ் அது நம்மளுக்கே தெரியும் இயல் இசை நாடகம் அப்படிங்கிறது அதே மாதிரி சத்தங்கள் அப்படின்னா முறையீடு கூப்பாடு இப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் இந்த பொருள் என்ன அப்படின்னா இயல் இசை நாடகம் ஆகிய மூன்று தமிழையும் கற்றும் துதித்தும் இசைத்தும் ஆடியும் இறைவனுடன் இணைந்த உண்மையான ஞானிக்கு முறையீடு ஆகிய கூப்பாடு எதற்காக காதனி அணிந்தவளை இது போன்ற வர சத்தங்கள் எதற்காக அப்படின்னு கேட்கிறாரு அடுத்தது பதினொன்னாவது பாடல் உச்சிக்கு மேற் சென்று உயர்வெளி கண்டோர்க்கு இச்சிப்பிங் ஏதுக்கடி கோதம்பாய் இச்சிப்பிங் ஏதுக்கடி உயர்வெளி அப்படின்னா துரியாதீதத்திற்கு மேலே இருக்கக்கூடிய சிதாகாசம் இச்சிப்பு அப்படின்னா ஆசையாகிய விருப்பம் சோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா தலை உச்சியாகிய துரியாதீதத்திற்கு மேலே உள்ள சிதாகாசம் கண்ட சித்தருக்கு ஆசையாகிய விருப்பம் எதற்கு அணிந்தவளே இச்சிப்பு எதற்கு அதாவது யோக ஆதாரங்களையும் அப்பால் துரியமும் கடந்து அடைந்த யோகி சேர்ந்தவன் ஆகிறான் இவ்வாறு இணைந்தவனுக்கு உலக பற்று நீங்கிவிடும் அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது பனிரெண்டாவது பாடல் வேகாமல் வெந்து வெளியினை கண்டோர்க்கு மோகாந்தம் ஏதுக்கடி கடி கூதம்பாய் மோகாந்தம் ஏதுக்கடி மோகாந்தம் அப்படின்னா உண்டாக்கும் அழகு சோ இந்த பாட்டோட பொருள் என்னன்னா மூலாகினியால் வேகாமலே வெந்து எல்லா பற்றும் அற்றவர்களுக்கு மோகம் உண்டாக்கும் அழகு எதற்கு காதனி அணிந்தவளை மோகாந்தம் எதற்கு அப்படின்னு பாடியிருக்காரு சுழுமுனை நாடி அக்னி மண்டலம் ஆகும் இதன் மூலம் யோகத்தில் ஈடுபாடு கொள்பவர்கள் மூலாகினியால் தாக்கப்படுகின்றனர் இவர்களுக்கு பொன் ஆசை பெண் ஆசை மண் ஆசை என்ற மூன்று ஆசைகளும் நீங்கி எதன் மீதும் பற்று இருக்காது அப்படிப்பட்டவர்கள் தம்மை பிறர் விரும்பும்படி வீண் வேடம் தரிப்பது எதற்காக அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது பதிமூணாவது பாடல் சாகாமல் தாண்டி தனி வழி போவோர்க்கு ஏகாந்தம் எதுக்கடி குதம்பாய் ஏகாந்தம் எதுக்கடி ஏகாந்தம் அப்படின்னா தனிமை அப்படின்னு அர்த்தம் இறந்து போகாமல் இருக்கும் வழியில் செல்பவர்க்கு தனிமை எதற்கு காதனி அணிந்தவளே தனிமை எதற்கு அதாவது சாகாமல் இருக்கும் வழியில் செல்வதற்கு சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற வழியில் சென்று காயக்கற்பம் என்னும் யோக மருந்தை உண்ண வேண்டும் இது போன்ற யோக மருந்து எடுத்ததுக்கு இறந்து போகாமல் இருக்கும் வழியில் செல்பவருக்கு தனிமை எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு இதுதாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது பதினான்காவது பாடல் அந்தரம் தன்னில் அசைந்தாடும் முத்தற்கு தந்திரம் ஏது கடி குதம்பாய் தந்திரம் ஏது கடி அப்படினா அப்படின்னா ஆகாயம் தந்திரம் அப்படின்னா ஞான நூல் ஆகாயத்திலே அசைந்தாடும் முத்தி பெற்றவருக்கு ஞான நூல்கள் எதற்கு காதனி அணிந்தவளே ஞான நூல்கள் எதற்கு அப்படின்னு கேட்டிருக்காரு இதுதாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது பதினைந்தாவது பாடல் ஆனந்தம் பொங்கி அறிவோடு இருப்போர்க்கு ஞானந்தான் ஏதுக்கடி கூதம்பாய் கோதம்பாய் ஞானந்தான் ஏதுக்கடி ஞானம் அப்படின்னா மெய் அறிவு அப்படின்னு அர்த்தம் ஆனந்தம் பொங்கி அனைத்து அறிவும் நிரம்ப பெற்ற ஞானிக்கு இறைவனை வழிபடும் மார்க்கம் எதற்கு காதனி அணிந்தவளை ஞானம்தான் எதற்கு அப்படின்னு கேட்டிருக்காரு இதுதாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது பதினாறாவது பாடல் சித்திர கூடத்தை தினந்தினம் காண்போர்க்கு பத்திரம் ஏது கடி கோதம்பாய் பத்திரம் ஏது பத்திரம் அப்படின்னா இலை இங்கு இலையை அர்ச்சித்து செய்யப்படக்கூடிய புற பூஜையை குறித்து சொல்லியிருக்காரு அதாவது இறைவனை யோக நிலையில் தன்னுள் நாள்தோறும் காண்பவருக்கு இலையை அர்ச்சனை பொருளாக பயன்படுத்தி செய்யக்கூடிய புற பூஜைகள் எதற்காக காதனி அணிந்தவளே புற பூஜைகள் எதற்காக அப்படின்னு கேட்டிருக்காரு இதுதாங்க இந்த பாட்டோட பொருள் கடல் பதினேழு முக்கோணம் தண்ணில் முளைத்த மேஞானிக்கு சற்கோணம் ஏது கடி கூதம்பாய் சற்கோணம் ஏது கடி முக்கோணம் அப்படின்னா மூலாதாரம் சற்கோணம் அப்படின்னா ஆறு கோணம் அதாவது அநாகதம் அப்படின்னு அர்த்தம் இந்த பாட்டுடைய பொருள் என்ன அப்படின்னா முக்கோணமாகிய மூலாதாரத்தில் முளைத்த உண்மை ஞானிக்கு அருகோண சக்கரம் ஆகிய அனாகதம் எதற்கு காதனி அணிந்தவளே சட்கோணம் எதற்கு அதாவது மூலாதார சக்கரம் முக்கோண வடிவம் கொண்டது அதிலிருந்தே ஞானி உருவாகின்றான் அநாகத சக்கரம் ஆறு கோணங்களை உடையது முக்கோணத்தில் உருவான அந்த ஞானிக்கு ஆறு கோணம் தேவையில்லை அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது பதினெட்டாவது பாடல் அட்டதி அட்டதி அப்படின்னா நடிப்பு எட்டு திசைகளிலும் அசைந்தாடக்கூடிய இறைவனுக்கு நடிப்பு எதற்கு காதனி அணிந்தவளே நட்டனை எதற்கு அப்படின்னு கேட்டிருக்காரு அதாவது இறைவன் எல்லா திசைகளிலும் இருக்கிறான் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றான் அவனே நாடகமாடும் கூத்தாடி அவனுக்கு உன்னடிப்பு எதற்கு அப்படின்னு கேட்கிறாரு அடுத்தது பத்தொன்பதாவது பாடல் முத்தி பெற்று உள்ளம் முயங்கு மெய்ஞானிக்கு பத்தியம் ஏதுக்கடி குதம்பை பத்தியம் ஏதுக்கடி பத்தியம் அப்படின்னா பாட்டு முத்தி அடைந்து உள்ளம் தழுவும் உண்மையான ஞானிக்கு பத்தியமாகிய பாட்டு எதற்கு காதனி அணிந்தவளே பாட்டு எதற்கு இதுதாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது இருபதாவது பாடல் அல்லலை நீக்கி அறிவோடு இருப்போர்க்கு பல்லாக்கு ஏது கடி குதம்பாய் பல்லாக்கு ஏது கடி அல்லல்னா துயரம் துன்பம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் துயரங்களை நீக்கி ஞானத்தோடு இருப்பவருக்கு பல்லாக்கு ஏது கடி காதனி அணிந்தவளே பல்லாக்கு ஏது கடி அப்படின்னு கேட்டிருக்காரு இதுதாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது இருபத்தி ஒன்னாவது பாடல் அட்டாங்க யோகம் அறிந்த மெய்ஞானிக்கு முட்டாங்கம் ஏதுக்கடி குதம்பாய் முட்டாங்கம் ஏதுக்கடி முட்டாங்கம் அப்படின்னா போர்வை அப்படின்னு அர்த்தம் அட்டங்க யோகம் பத்தி ஒரு சின்ன குறிப்பு சொல்லி இருக்காரு அட்டம் அப்படின்னா எட்டு அப்படின்னு அர்த்தம் அட்டங்க யோகம் அப்படின்னா எட்டு விதமான யோகங்கள் அது என்னென்ன அப்படின்னா இயமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதி அப்படிங்கிறது தான் இயமம் அப்படின்னா கொல்லாமை பொய் சொல்லாமை திருட மை பிறர் தரும் தருமத்தை பெற்று கொள்ளாமை மனதை அடக்குதல் இதெல்லாம் இயமம் நியமம் உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்திருத்தல் கற்க வேண்டியவற்றை கற்று உணர்தல் கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைதல் தவம் செய்தல் உடல் பொருள் ஆவியை இறைவனுக்கு அர்ப்பணித்தல் அப்படின்னு அர்த்தம் ஆசனம் அப்படின்னா இருக்கை அப்படின்னு அர்த்தம் உடல் வருந்தாமல் நீண்ட நேரம் ஒரே இருக்கையில் அமர்ந்து பழகுதல் யோகாசன பயிற்சி மேற்கொள்ள அப்படின்னு அர்த்தம் பிராணாயாமம் அப்படின்னா மூச்சு பயிற்சி பிரத்யாகாரம் அப்படின்னா புலன்களை அவற்றின் வழி செல்லாமல் நம் வழிக்கு திருப்புதல் அப்படின்னு அர்த்தம் தாரணை மனதை அலைய விடாமல் ஒரு நிலையில் நிற்கும்படியாக செய்தல் தியானம் அப்படின்னா வேறு சிந்தனை இன்றி இறைவனையே சிந்தித்துக் கொண்டிருத்தல் அப்படின்னு அர்த்தம் சமாதி அப்படின்னா மனம் அமைதி பெற்று ஆடல் அசைவு இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீண்ட நேரம் போல் அமர்ந்து தியானத்தில் இருப்பது அப்படின்னு அர்த்தம் சோ இந்த பாடல் மூலமா அட்டாங்க யோகம் என்னும் ராஜ யோகம் அறிந்த உண்மை ஞானிக்கு போர்வை எதற்கு காதினி அணிந்தவளை அடுத்தது இருபத்தி இரண்டாவது பாடல் வேகம் அடக்கி விலங்குமை ஞானிக்கு யோகம் தான் ஏது கடி கூதம்பாய் தான் ஏது கடி யோகம் அப்படின்னா இறைவனை மனதால் வழிபடும் மார்க்கம் மனதின் நிலைநிறுத்திய உண்மை ஞானிக்க இறைவனை மனத்தால் வழிபடும் மார்க்கம் எதற்கு காதனி அணிந்த பெண்ணே யோகம் எதற்கு அப்படின்னு கேட்டிருக்காரு பாடல் மாத்தானை வென்று மலைமேல் இருப்போர்க்கு பூத்தானம் ஏது கடி கூதம்பாய் பூத்தானம் ஏது கடி பூத்தானம் அப்படின்னா புதுமை அப்படின்னு அர்த்தம் பெரியதாகிய ஆசையை வென்று மலைமேல் இருப்போருக்கு புதுமை எதற்கு அணிந்தவளே புதுமை எதற்கு அப்படின்னு இருபத்தி நான்காவது பாடல் கைத்தாளம் ஏது கடி குதம்பாய் கைத்தாளம் ஏது கடி கைத்தளம் அப்படின்னா கையால் கொட்டக்கூடிய தாளம் அதாவது இறந்தவரை போல் மனம் இன்றி திரியும் உண்மை ஞானிக்கு கையால் கொட்டும் தாளம் எதற்கு காதனி அணிந்தவளே கைத்தாளம் எதற்கு அப்படின்னு கேட்டிருக்காரு அடுத்தது இருபத்தி ஐந்தாவது பாடல் கண்டாரை நோக்கி கருத்தோடு இருப்போர்க்கு கொண்டாட்டம் ஏது கடி கூதம்பாய் கொண்டாட்டம் ஏது கடி கொண்டாட்டம்னா நம்மளுக்கே தெரியும் மகிழ்ச்சி உண்டாக்கிய இறைவனை நோக்கி ஒரு மனதுடன் இருப்பவருக்கு கொண்டாடும் மகிழ்ச்சி எதற்கு காதனை அணிந்தவளே கொண்டாட்டம் எதற்கு அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது இருபத்தி ஆறாவது பாடல் காலனை வென்ற கருத்தறிவாளர்க்கு கோலங்கள் ஏது கடி கோலங்கள் காலன் அப்படின்னா யமன் கோலங்கள் அப்படினா அலங்காரங்கள் யமனை வென்ற ஞானிக்கு அலங்காரம் எதற்கு காதனி அணிந்தவளே அலங்காரம் எதற்கு அப்படின்னு கேக்கிறாரு யமனை வென்ற ஞானிகளுக்கு அலங்காரம் செய்து அழகாக உழவும் கோலங்கள் தேவையில்லை அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள் அடுத்தது இருபத்தி ஏழாவது பாடல் வெண்காயம் உண்டு மிளகுண்டு சுக்குண்டு உன்காயம் ஏது கடி குதம்பாய் உன்காயம் ஏது கடி உன்காயம் அப்படின்னா உட்கொள்ளும் மருந்து அப்படின்னு அர்த்தம் வெண்காயம் மிளகு சு ஆகியவை இருக்கும் போது உட்கொள்ள வேறு மருந்து எதற்காக காதனி அணிந்தவளே உண்ணும் வேறு மருந்து எதற்காக அப்படின்னு கேட்கிறாரு அடுத்தது இருபத்தி எட்டாவது பாடல் மாங்காய் உண்டு மலை மேல் இருப்போர்க்கு பால் பால் ஏதுக்கடி கூதம்பாய் பால் ஏதுக்கடி மாங்காய் பால் அப்படின்னா தலை உச்சியிலே மாங்காய் வடிவத்தில் உள்ள சுரப்பியில் இருந்து சுரக்கும் ஞான பால் அப்படின்னு அர்த்தம் சோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா சித்தர்களின் கடினமான யோக பயிற்சியினால் ஐம்புலன்களையும் அடக்கிய ஒரு ஞானிக்கு மலை முகடாகிய உச்சியிலே மாங்காய் வடிவத்தில் உள்ள சுரப்பியிலிருந்து சுரக்கிறது இந்த பசியையும் ஆசையையும் ஒருமித்து அடக்கிவிடுகிறது அதன் பிறகு ஆடம்பர உணவாகிய தேங்காயின் பால் வேண்டுவது இல்லை காதனி அணிந்தவளே தேங்காய் பால் ஏதுக்கடி அப்படின்னு கேட்டிருக்காரு அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது பாடல் பட்டணம் சுற்றி பகலே திரிவோர்க்கு முட்டாக்கு ஏதுக்கடி குதம்பாய் முட்டாக்கு ஏதுக்கடி திரிவோர்கள் அப்படின்னா அலைபவர்கள் முட்டாக்கு அப்படின்னா தலையில் மூடக்கூடிய துணி சோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா பட்டணத்தை சுற்றி பகலில் திரிபவர்க்கு தலையில் மூடும் முக்காடு எதற்காக காதணி அணிந்தவளே முக்காடு எதற்காக அப்படிங்கிறது தான் அடுத்தது முப்பதாவது பாடல் தாவாரம் இல்லை தனக்கொரு வீடில்லை தேவாரம் ஏதுக்கு தேவாரம் ஏதுக்கடி தேவாரம் அப்படின்னா மூவர் பாடிய தெய்வ நூல் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா தங்குவதற்கு தாழ்வாரம் இல்லை அதாவது சொந்தமாக வீடு இல்லை அவ்வாறு இருக்கும் போது சமய குறவர்கள் மூவர் பாடிய தேவாரம் எதற்கு காதனி அணிந்த பெண்ணே தேவாரம் எதற்கு அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட பொருள் அடுத்தது முப்பத்தி ஒன்னாவது பாடல் தன்னை அறிந்து தலைவனை சேர்ந்தோருக்கு பின்னாசு ஏதுக்கடி கடி கூதம்பாய் பின் ஏதுக்கடி தலைவன் அப்படிங்கிறது இங்க இறைவனே சொல்லி இருக்காரு தன்னையே தான் அறிந்து இறைவனுடன் இரண்டர கலந்தவர்க்கு அன்பின் ஆசையாகிய பற்று எதற்கு காதனை அணிந்தவளே பின் ஆசை எதற்கு அப்படின்னு கேட்டிருக்காரு அடுத்தது நிறைவு பாடல் அதாவது முப்பத்தி இரண்டாவது பாடல் பத்தாவும் தானும் பதியோடு இருப்பார்க்கு உத்தாரம் ஏதுக்கடி கோதம்பாய் கூதம்பாய் உத்தாரம் ஏதுக்கடி பத்தா அப்படின் மனைவி பதி அப்படின்னா இறைவன் உத்தாரம் அப்படின்னா அனுமதி அப்படின்னு அர்த்தம் என்ன அப்படின்னா இறைவனுடன் இருக்க மற்றவர்களின் அனுமதி எதற்கு அணிந்தவளே அனுமதி எதற்கு அப்படின்னு கேட்டிருக்காரு இதுதாங்க இந்த பாட்டோட பொருள் என்ன முப்பத்தி ரெண்டு பாடல்களும் ரொம்ப எளிமையா அழக எங்கும் நிறைந்தே இருக்கின்ற ஜோதியை அங்கத்துள் பார்ப்பாயடி குதம்பாய் அங்கத்துள் பார்த்து அப்படின்னு கடவுளாகிய ஜோதி எங்கும் நிறைந்தே இருந்தாலும் அந்த ஜோதியாகிய இறைவனை நம் உடம்பிற்கு உள்தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு ரொம்பவே தெளிவா சொல்லியிருக்காரு குதம்பை சித்தர் அவருடைய ஆசிகள் இந்த பாடல் கேட்கும் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கொள்கிறேன் மீண்டும் ஒரு சித்தர் பாடல் மற்றும் அதற்கான விளக்க உரையில் சந்திக்கலாம் தேங்க்யூ